தங்கா, என்னுடைய முகத்தை உடைந்தபடியால் நீ என்றென்றும் சுக சேவமாக இந்த பரந்த பாரதிலே வாழ்ந்திருப்பாய் அம்மா.
அண்ணா, அண்ணா, நானே உங்களை எந்த கோலத்துல வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்க வாழ்ந்திருப்பீர் என்று சொல்கிறீர்களே, எப்படின்னா இது சாத்தியமாகும்?
என்ன என்ன நேர்ந்தது?
அண்ணா,
யாது விஷயம்? எனக்கு ஒன்றுமே புலப்படவில்லையே.
அப்படியா அண்ணா? சந்திரகுல வம்சத்திலே பிறந்த ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனனாகப்பட்டவர் என்னை கந்திர காந்திரவ செய்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என் ஞானத்தின் வழியாக பார்த்தால் உண்மைதான்.
உண்மைதானே? அப்படி திருமணம் செய்து ஒன்பது ஆண்டு காலமாக மாளிகைக்கே வரவில்லை. என் தந்தையாகப்பட்டவர் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
ஆத்து மணல் எடுத்து அரணார் ஒன்று செய்து, சேர்த்து மணல் எடுத்து சிவனாரை ஒன்று செய்து கன்னிகா மடம் கட்டி கௌரி பூஜை செய்தார். மாலையிட்ட மன்னவர் மாளிகை தேடி வருவார் என்றார். அப்படி நாற்பத்தி எட்டு நாள் பூஜையிலே நாற்பத்தி ஏழு நாள் பூஜை முடிந்த பிறகு நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜை முடிவதற்கு மூணே முக்கால் நொடி இருக்கும் பொழுது மாலையிட்ட மன்னவர் மாளிகை தேடி வந்து விட்டார்.
சரி சரி,
மாலையிட்ட மன்னவரே வந்த பிறகு இந்த பூசை எதற்காக என்று பூசையை கலைத்து விட்டார். உடனே நான் என்ன செய்தேன், யாரோ வந்திருக்கிறார் என்று பிடித்து தள்ளிவிட்டேன்.
தள்ளி தள்ளி விட்டு,
தள்ளி விட்டுட்டேனா? ஆமா, தள்ளி விட்ட உடனே என் மன்னவராகப்பட்ட அர்ஜுனனுக்கு பக்கத்திலே இருந்த அந்த வஜ்ர தூணிலே மண்டை உடைந்து விட்டது.
மண்டை உடைந்து விட்டதா?
ஆமாண்ணா.
தங்கா, என்ன வார்த்தை பேசுகிறாய்? அந்த ஆடாளப்பட்ட அர்ஜுன எப்படி தெரியுமா?
உடனே ஆ ஆ
அதாவது உள்ளங்கையில நெல்லிக்கடியை வச்சா எப்படி பாதுகாப்பா வச்சிருப்போமோ அது போல அவனுடைய மேனிய பத்தட்ட பாரத போர், என்னதே பத்தட்ட பாரத போர் நடந்தப்ப கூட அவனுக்கு விண்ணம்படாமல் அவன் மேனியில் காயப்படாம இந்த ஆயனாகப்பட்டவன் காத்து வந்த அப்பேற்பட்டவன நீ பார்த்து இப்படி செய்து விட்டாயே தங்கையே, யாருக்கு தான் கோபம் வராது?
ஆ ஆ ஆ ஆ ஆ அண்ணா, அறியாத புத்தியால தெரியாமல் செய்து விட்டேன். நான் யாரோ வருகிறார் என்று தான் பிடித்து தள்ளிவிட்டேன். என் மன்னவர் என்று எனக்கு தெரியவில்லை. தந்தையாரிட்ட கட்டளையினாலே பூஜையை கலைக்க முடியவில்லை.
சரி சரி, அறியாத புத்தியால் தெரியாமல் செய்து விட்டாய்.
அதனால அப்படி செய்து விட்டேன். உடனே ஆமாம், மண்டை உடைந்த உடனே அடித்து துன்படுத்தி விட்டு இதற்கு மேல் மேகலாக வருவதாக இருந்தால் துரோபத்தோடு வரமாட்டேன் என்று எங்கேயோ கோவித்துக் கொண்டு சென்று விட்டார்.
அப்படியா?
ஆமாம்.
சரி சரி, பிறகு என்ன நடந்தது?
உடனே நான் என்ன செய்தேன் தெரியுமா? நான் மாலையிட்ட மன்னவர் தான் போயிட்டாரு, மாலையிட்ட மன்னவர் எனக்கும் அக்காக இருக்கிறாங்கல்ல அப்படின்னு அர்ஜுன மன்னனுடைய மனைவியார்களை தேடி சென்றேன்.
ஆமா, ஆனா அந்த ஏழு தேவி தேவிமார்களை தேடி சென்றார்.
ஆமா, குளக்கரைக்கு சென்றேன்.
சரி, அவர்கள் என்ன சொன்னார்கள்?
குளக்கரைக்கு சென்று நடந்ததெல்லாம் எடுத்து உரைத்தேன். அவர்கள் என்னை அடியோ அடி என்று அடைத்து விட்டாருண்ணா.
அப்படியா?
ஆமா.
என்ன உன்னையும் அடித்து அதோகதம் செய்து விட்டார்களா?
உடனே நான் என்ன சொன்னேன் தெரியுமா அவர்கள்ட்ட?
என்ன?
என்னை எப்படி நீங்க அடித்து அழுவ வைத்தீர்களோ அதுபோல உங்களை அழுவ வைக்க வேண்டும் என்றால் சரியான சந்திரகுல வம்சத்திலே வாக்கப்படவில்லை என்று அவரிடத்தில் கூறிட்டு வந்துட்டேன்.
சபதத்தை வச்சுட்டு வந்துட்ட.
ஆமா, அந்த சபதத்தை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய கடமைதான் அண்ணா.
தங்கா, நீ தான் ஏதோ அறியாத புத்தியால் தெரியாமல் செய்து விட்டாய்.
ஆமா
ஆனா மீதி இருக்கிற மீதி இருக்கிறவருடைய ஏழு தெய்வமார்களையும் உன்னையும் அடித்து அதோகதை செய்து விட்டார்கள்.
ஆமா ஆமா
சரி, அறியாத புத்தியால் தானே செஞ்சேன்னு சொல்லி மன்னிச்சு கூட ஏத்துக்கல.
ஆ
பெண்ணுக்கு பெண்ணு பேயும் மனமிறங்குமா, அந்த இரக்க குணம் கூட இல்லாம அவங்க நடந்துகிட்டாங்க.
ஆமா ஆ ஆ
தங்கா, நீ கவலை நீ ஒன்றும் கவலைப்படாத.
ஆ
நீ எப்படி அழுது புலம்பையா அது போல அவர்களும் அழுவாங்க.
ஆ
அத உன் கண்ணார நீ பாப்ப.
அப்படியா? அப்படியாண்ணா?
ஆமா, என் கூட மட்டும் வா, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.
அப்படியா கட்டுனா? ஆ அப்படியா?
உடனே அப்ப எங்க போனோம்?
எங்கண்ணா?
அவங்களோட நாட்டம் தேடி போக வேண்டாம், இந்திரபிரசவம் போவோம்.
அப்படியா? சரி வாங்க போலாம்.
தங்கா, இப்பொழுது நீ இந்த அந்த மரத்தடியில அப்படி சிறிது நேரம் இங்கேயா உக்கா நின்னுட்டு பார்த்து கொண்டே இருக்கு.
அண்ணா. ஆ ஆ இங்கே நான் நின்று பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆ
அங்க என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.
அப்படியாண்ணா?
ஆஹா, தங்கைமார்களா?
அண்ணா மாயவா, உங்களுடைய பாதத்திற்கு அதாவது அனைத்து தங்கைமார்களும் வந்தனம் புரிந்தோம் அண்ணா, வந்தனம் புரிந்தோம்
அண்ணா மாயவா.
வந்தனம் புரிந்தீர்களா?
அண்ணா.
தங்கா, இந்த அண்ணனுடைய பாதத்தை வழிந்தபடியா
என்னண்ணாச்சு? சரி.
சரி ஆ
நீங்கள் வந்து அதாவது பூவும் பொட்டோடும் என்று சுகச்சேமமாக வாழ்ந்திருப்பீர்கள் அம்மா.
சரி சரி. அப்படி அண்ணா.
ஆ
ஐயோ அண்ணா, வாழ்ந்திருப்பாள் என்று சொன்ன எப்படின்னா வாழ்வது? எவ்வளவு ஒருத்தி மின்னல் ஒளியான்னு சொல்லி ஒருத்தி வந்தாலாமா, அவ வீட்டுக்கு போன உடனே அவ புடிச்சு இழுத்து தள்ளி விட்டு வஞ்சர தும்மில் மீது விழுந்து மண்டை ஒடிஞ்சிச்சாமாண்ணா.
சரி. அப்படியா?
அண்ணா இங்க இங்க பாருங்க, ஆயன் வந்திருக்கிறீங்க, அர்ஜுனன் எங்க?
தங்கா, ஞான என் ஞானத்தின் வழியாக பார்த்த அர்ஜுனன் இந்த ஆய நிலையே அர்ஜுனன் இல்ல, அவனுக்கு ஒண்ணுன்னா நான் சும்மா இருப்பனா?
சரி. இல்ல. ஆமா.
அதுவும் எனக்கு தெரிந்தது.
ஆ ஆ
தெரிந்த உடனே அர்ஜுனனை போய் நான் பார்த்தமா.
ஆ
சரி.
அர்ஜுனை பார்த்த பொழுது
ஆ
ஆ
அவன் எப்படி இருந்தா தெரியுமா
ஐயோ அண்ணா எப்படின்னா இருந்தாரு?
என்னண்ணாச்சு?
தங்கா?
ஐயோ
அந்த புண்ணாகப்பட்டது அவ இடிச்ச உடனே போய் மண்டை உடைச்சு ரத்தம் வந்து அந்த
ஆ
சரி.
புண்ணாகப்பட்டது சீ முடித்து அர்ஜுன மாண்டு மடிந்து விட்டான்.
ஆ
ஐயோ அண்ணா இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
அண்ணா மாயவா,
ஐயோ அண்ணா,
சத்து போயா திருமலை.
அர்ஜுனமாய, அண்ணா இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
அண்ணா மாயவா,
நான் என்னமா பண்ணட்டும்?
அண்ணா மாயவா,
போயிட்டாரு. அந்த வார்த்தை தாங்கள் சொன்னால்
இந்த வார்த்தை சொல்வதற்காக இத்தனை காலம் காத்திருந்தாய்.
அண்ணா மாயவா
அண்ணா மாயவா, கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கும்
தங்கா.
ஆமா ஆ
கல்லுக்குள் இருக்கும் தேனுக்கும் காட்சி அளிப்பவர் நீங்க.
சரி,
உங்களுக்கு தெரியாம எதுவுமே இருக்காது அண்ணா மாயவா.
அப்படியா?
அண்ணா என்னதான் ஆனது பொய் சொல்லாம சொல்லுங்க அண்ணா.
நான் என்னம்மா பண்ணட்டும்? நான் போய் பாக்குறதுக்குள்ளார வீட்டுக்காரன் செத்து போயிட்டான். நான் என்ன பண்ணட்டும் இதுக்கு மேல?
ஐயோ அண்ணா, நாங்க என்னன்னா பண்ணணும்?
அப்படியா தங்கா?
ஐயோ அண்ணா, உன் கால்ல கூட விழுவுறேண்ணா.
சரி.
அண்ணா என் புருஷனை மட்டும் விட்டு விட்டுருண்ணா அண்ணா. எங்க இருக்கிறானா சொல்லுண்ணா, நான் போய் பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன்.
அவன் பணத்தையாவது நான் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிறியா?
அண்ணா மாயவா, தங்க பாத்து அண்ணா மாயவா. ஐயோ அண்ணா,
தங்கா பார்த்து விட்டாயா?
ஐயோ அண்ணா.
அண்ணா
தங்கா
தங்கச்சியெல்லாம் நான் இங்க இருக்கும் போது தங்கா பாத்துட்டியா பாத்துட்டே சொல்றியா?
ம்
யாருண்ணா?
யாரா? மின்னல் மின்னல் ஒளியிலாக ஒரு ஒருத்தி வந்து தேடி வந்தாலே உங்க நாட்டுக்கு, அவளை என்ன பண்ணீங்க நீங்க?
அவளா? அண்ணா அவளை பத்தி நினைக்காதண்ணா.
ஏ
அப்புறம் அவளைத்தான் அவ இருக்கிற கோவத்துல அவளைத்தான் நானு. ஆ
சரி தங்கா, அதாவது
ஆ புருஷன் சொல்றது ஆ
இருப்பா, அதாவது உன் தா உன்னோட வீட்டுக்கார உங்க வீட்டுக்கார உசுரோட மறுபடியும் வரணும்னா எனக்கு ஒரு சத்தியம் செய்யுங்க.
ஆ ஆ
என்னன்னா சத்தியம்?
அதாவது இந்த பூமாதேவி மீது சாட்சியாக, இந்த ஆகாயத்தின் மீது சாட்சியாக, யாரு அர்ஜுனுடைய மூத்த நனைக தர்மநந்தன் மீது சாட்சியாக, உங்க வீட்டுக்காரனாகிய யாரு அர்ஜுன மீது சாட்சியாக, இந்த உலகளந்த மாயக்கண்ணன் மீது சாட்சியாக ஒரு சத்தியம் செய்யணும்.
ஆ சரி சரி. ஆ ஓஹோ. ஆ சரி. ஆ
நான் இந்த நான் சொல்றதை கேட்கணும்.
அப்படியா?
ஆமா, சத்தியம் பண்ணீங்க.
சத்தியம் பண்ண எங்க வீட்டுக்காரர் எங்க இருக்கு?
சத்தியம் முதல்ல பண்ணுங்கம்மா, நான் பிறகு சொல்றேன்.
அப்படியா அண்ணா?
ஆமா. ஆ ஆ
நீங்கள் சொன்னபடியாகவே ஆகாயவன் சாட்சியாகவும், இந்த பூமாதேவி சாட்சியாகவும்,
ஏ
ஆ
தர்மன் மீது சாட்சியாகவும்,
ஏ
ஆ
ஆனால் அழக மன்னன் அதாவது என் கணவர் அர்ஜுன் மீது சாட்சியாகவும், எங்க அண்ணன் பரந்தா பரந்தாமன் மீது சாட்சியாகவும், அண்ணா நீங்க என்ன சொன்னாலும் கேட்கறது சத்தியம்.
ஆ ஏ ஏ
சத்தியம்.
சத்தியம் சத்தியம் செஞ்சு விட்டீங்களா?
ஆமா. சரி.
நான் சொல்றதானே கேப்பீங்க இதுக்கு மேல.
ஆமாண்ணா.
தங்கா, உங்க வீட்டுக்காரன் இன்னும் சாவல சரியா?
ஆ
அவனும் உசுரோடத்தான் இருக்கிறான்.
அப்படியா?
ஆ ஆனா உங்க வீட்டுக்காரனை கூட்டிட்டு வர மாதிரி இருந்தா
சரி.
கருமுஜி கருவாயா, எனக்கு அப்பயே தெரியும் நான் உன்னை பத்தி.
ஆஹா.
ஏ
நீ சூதுக்காரன் எனக்கு அப்பயே தெரியும்.
தங்கா அண்ணம்மா.
ஆ அண்ணவா? ஏன்னா இப்ப என்கிட்டயே பொய் பேசுது சாட்டை மாலுக்கு அதுக்குள்ள இது பண்ணி.
அண்ணா சரி, சத்தியம் வாங்கின இல்ல, என்னண்ணா சத்தியம், ஏதுண்ணா சத்தியம்?
ஆ சத்தியம் செஞ்சுட்டீங்களா?
ஆமா.
அதாவது நான் சொல்றத அதுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க உங்களுக்கு காமிக்கணும் முக்கியமான ஆளை.
ஆ ஆ யாரு?
யார் தெரியுமா?
ஆ
ஒருத்தி தேடி வந்தாலே மின்னலொளியால் மின்னலொளியால்ன்ட்டு அவளை
ஆமா.
ஆமா ஆமா.
நீங்க என்னென்ன சித்திரவதை பண்ணீங்க.
அண்ணா அவனால தான் என் புருஷனுக்கு மண்டை உடைஞ்சிச்சு. அவளை பத்தி பேசணும்னா அவளை தான் நீங்க.
ஏமா தங்கா, என்ன தங்கா நீயே எப்படி பேசுற? நீயும் பெண்ணு அவளும் பெண்ணு.
சரி
ஒரு பெண்ணுக்கு பெண்ணு பேயுமாவது கொஞ்சமாவது நீயாவது மன மனசாட்சி அறிய வேண்டாமா?
அப்படியா? இருந்தாலும் அர்ஜு இருந்தாலும் அர்ஜுன மன்னனுக்கு எத்தையோ மனைவிமார்கள்.
ஆ மனம் இறங்க வேண்டாமா? ஆமா.
அப்படி இருந்தாலும் அவளையும் சரி என் தங்கச்சியை நான் ஏத்துக்கிறேன்.
ஆ தங்கா மின்னலொளியா
வர சொல்லுங்க, எங்க இருக்கிற அவ?
அண்ணா மாயவா பார்த்துட்டா
நன்றாக வார்த்தாயா? ஆ இப்போ உன் மன திரு
அப்படியே ஒண்ணும் தெரியாத ஓலிக்கல்லு மாதிரி வந்து பேசுறது பாரு நாயம்.
தங்கா கோபம் வேண்டாம். ஆயிரம் தான் இருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க வீட்டுக்காரன் அவளையும் தொட்டு தாலி கட்டினவன் காந்த
அவ மூஞ்சில முழிக்க கூடாது.
இருந்தாலும் நம்ம எல்லாருமே இப்ப ஒன்று சேர்ந்துட்டோம்.
வந்துடும் பண்ணியிருக்கிறான். ஒன்று சேர்ந்துக்கிட்டோம்.
சரி, ஏன்னா இப்ப என் மன்னவராகப்பட்டவர் கோவித்துக் கொண்டு எங்கேயோ போய்விட்டார்.
ஆ எங்கேயோ போயிட்டானா?
அவர் எங்க போனாரு, எங்க இருக்கிறாரு, எங்கனா இருக்கிறாரு?
அவன் எங்க போயிருக்க? அவன் எங்க போயிருப்பான்னு எனக்கு தெரியும். ஆனா நான் சொல்றது செய்யற தங்கைகளா, அதுவும் தங்கைகளா நீங்க தான் மெயின்.
அக்கா ஆ ஆ ஆ என்னென்ன பண்ணணும் நானு?
நான் சொல்றது செய்யணும்.
என்ன பண்ணணும்?
ஆ ஆ
அர்ஜுனா உங்களை தேடி வருவான்.
சரி
வந்தோடனே என்னடா படுத்துக்கோண்ணா.
வந்தவொடனே படுத்துக்குவியா? ஏன் எல்லாம் நீ சத்தியம் பண்ணி இருக்கிறியா? நான் சொல்றதுதான் செய்யணும்.
ஐயோ ஆமாண்ணா, சரி சொல்லுண்ணா.
வந்தவொடனே படுத்துக்கு. வீட்டுக்காரன் மேல அவ்வளவு பாசம்.
ஐயோ இப்ப வரும் அண்ணா, அவர் இப்ப வருவாரா அப்புறமே வருவான்னு சொல்லி தூக்கி பிடிச்ச ரெண்டு கையில ரெண்டு எடுத்து பிடிச்சிட்டு நிக்கிறண்ணா.
வீட்டுக்காரனை பார்க்கணுமா வேண்டாமா? என்னத தங்கா என் ஆளாத்தி தட்டு.
ஆ ஆளாத்தி தட்டுண்ணா.
நீ வந்தது காமிப்ப.
சரிண்ணா.
ஆனா இப்ப அவன் தேடி வருவான்.
ஆ
சரி.
ஒவ்வொருத்த வீட்டுக்கா தேடி வரும்போது
சரி,
ஆஹா.
நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க?
என்ன பண்ணணும்?
ஆ
மன்னவா, அதாவது மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மின்ன, அதாவது மேகராஜ மணலாகிய மின்னலொளியால கட்டி சேர்ந்து வந்தால் மட்டுமே வீட்டுல இடம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இல்லைன்னா வீட்டுல இடம் கிடையாது, வெளியே போன்னு சொல்லணும்.
ஆ
அப்படியா?
ஆமா, அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்க
சரிண்ணா, அப்படியாகட்டும்.
சரி.
வீட்டுக்காரன் உங்களை தேடி வருவான்.
அப்படியாண்ணா, சரிண்ணா.
அப்படியா?
அப்படியாகட்டும், நான் போய் வருகிறேன்.
ஆகட்டும்ண்ணா. ஆ.
யாரங்கே நண்பா? அதாவது என் மனைவியாகப்பட்ட மின்னல் ஒளியா வீடு தேடி போனேன்.
ஆ
என் மண்டை உடைச்சு மாப்பாதகி இந்த நிலைமைக்கு என்ன ஆளாக்கிட்டான்.
ஆ
அதனால எங்க அண்ணன் அப்பவே சொல்லி அனுப்புனாரு, அர்ஜுனா எந்த அழகோட இப்படி போறியோ அதே அழகோட தான் என்னை வந்து பார்க்கணும், இல்லைன்னு படக்கூடாது, காயம் படாத மேனி காயம் படக்கூடாது, எந்த அழகோட போறியோ அதே அழகோட தான் என்னை வந்து சந்திக்கணும்,
ஆ எப்படி? ஆ அட விண்ணப்படாத மீறி விண்ணப்படக்கூடாது. ஆ ஆ யாரே தருமபுத்திர மகாராணி உத்தரவு.
அவருடைய கட்டளை.
ஆ
அதனால அங்கே சென்று இந்த மாதிரி விபரீதம் எனக்கு ஆயிருச்சு.
சரி,
இப்படியே அவர்கிட்ட நான் போக கூடாது.
அட
அதனால இந்த காயம் ஆறும் வரை ஒவ்வொரு மனைவியா ஒவ்வொரு மனைவியா தேடி போவோம்.
அட அங்க போய் ஆசைக்கு நிக்கிட்டு ஆ
ஆமா, ஆசைக்கு இணைந்துட்டு இந்த காயாடுற வரல அவங்க வீட்லயே இருக்கணும்.
ஆமாங்க.
முதல் மனைவியாக சுபத்திர வீட்டுக்கு போகலாம்.
ஆ ஆ பாஞ்சாலி.
பாஞ்சாலி சரி, பெருந்தன்மையான பொண்டாட்டி.
ஆ ஆமா ஆமா.
அவனால போனா காயத்துக்கு மருந்து போடுற அவளால தான் முடியும்.
ஏங்க என்ன இருந்தாலும் என்ன இருந்தாலும் அன்புக்கும் பாசத்துக்கும் உண்டான பொண்டாட்டி பாஞ்சாலி.
ஆ பாஞ்சாலி.
அங்க போனா தான் தெரியும்.
ஆ
சுவாமி மன்னா,
அடாடாடாடாடா, கண்ணே பாஞ்சாலி, கண்ணே தேவி, ஏண்டி சண்டாளி, ஏன் என்னாச்சு?
எங்க பக்கத்துல வராதீங்க, எதா இருந்தாலும் அங்கேயே இருந்து பேசுங்க. ஆமா.
வாடி பஞ்சனிக்கு போலாம்.
இல்லைங்க வேண்டாங்க, அங்கேயே இருந்து பேசுங்க.
ஏன் என்னாச்சு பாஞ்சாலி?
இல்லைங்க என்ன தொடாதீங்க. எங்க?
ஏங்க
ஐ ஐவருக்கு தேவி அருங்கிலி பத்தினி.
ஆ
ஆமா. எங்க?
வா கண்ணே பஞ்சனிக்கு போலாம்.
இல்லைங்க ஒருபோதும் வேண்டாம்.
ஏன் வேண்டாம்?
நீங்க எப்ப அந்த மின்னலொளியால் வீட்டுக்கு போயிட்டு வரீங்களோ அன்னைக்குதான் என்கிட்ட வர முடியும்.
இது எங்க கொங்காட்சியா இருக்குது
என்னடா இது?
தானே?
ஆமா,
நாம அங்க போனது இவங்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரிஞ்சிருக்கும்?
ஏதோ பம்பா இருக்குது.
என்ன பண்றது? சரி, என்னன்னு
எல்லாம் எடுத்துட்டு போங்கடா கொண்டு அவன் ஆசைப்பட்டு எடுத்து கொண்டு கட்டுக்கடா, எடுத்துட்டு போங்கடா.
ஏங்க ஏங்க நான் சொல்றது கேட்டீங்கன்னா நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரலாம்.
கண்ணே தேவி. ஆ ஆ
அந்த மின்னலொளியால் சிவன் சிவ மின்னலொளியால் வீட்டுக்கு போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் என்ன தொடுங்க, என் பக்கத்துல வாங்க.
ஆ ஏண்டி மின்னல் வழியா வீட்டுக்கு போயிட்டு இந்த நிலைமையில இருக்கிறேன், நீ வாடி பஞ்சனிக்கு போலாம்.
ஆ இல்லைங்க என்ன தொடாதீங்க, பக்கத்துலயும் வராதீங்க.
ஆ ஓ, மின்னல் வழியா வீட்டுக்கு போயிட்டு வந்தா இங்க இடம், அது வரல இடம் கிடையாதுங்கறியா?
ஆமா. இல்லைங்க ஒருபோதும் முடியாது.
ஒருபோது முடியாதா? ஓடி உள்ள.
ஆகட்டும்.
நீ என்னடி எனக்கு போட்டாட்டி?
என்னங்க இப்படி போய் சொல்லிவிட்ட?
டே, இவளுக்காக நான் வந்து வருத்தப்படுவேன்னு நினைக்கிறியா? இவளன்னா வேற வாடா.
நான் எத்தனை டெம்போ நிறைய வச்சிருக்கிறோம்.
ஆ
என்னது?
கோவிந்தராஜ்,
திருமலை
டே விடிஞ்சா அண்ணா வரன்னு பாக்கலன்னு சலர் சலர்னு கை வச்சிருவேன்.
நான் அண்ணன் தானே தம்பி தானே என்ன பண்ணி கூத்தாடிட்டு இருக்கிறான் ஆடும்போது
என் தம்பி வரான்னு தெரியுது, நீ என்னத்துக்கு கூத்து வாங்குற?
எனக்கு லோன் கட்ட காசு வேணும்.
எனக்கு கந்து கட்டு காசு. டே டே ஏன்டா தான் அப்படி சங்கலம் பண்ற?
மூடிட்டு பேச. என்னங்க மரியாதை பொம்பளையா வேணான்னு விட்டாதீங்களா?
இவை இவை இவெல்லாம் ஒரு பொண்டாட்டியா?
ஒரு ஆளு மயிறு
ஆ இப்ப போனா போயிட்டு பாரு.
அவங்கிறாங்க ஆனை குதி
ஆனகுதிபா பட்டணத்தை வாழ்ந்து வர என்னுடைய அழகு சுபத்திரா.
சூத்து இல்லாதவ
அங்க போனா ஏன் போனதுமே தூக்கிட்டு நிப்பா.
அவன் நல்லா தருவ சாமி. என்னத்த செருப்பி விளக்க மாத்தியுமா
பைத்தியக்காரா ஆளாத்திடா,
அவகிட்ட போயிட்டா தாங்க ஆயிடுச்சு நூறு.
அப்படியே என்ன காணம் காண தேடிட்டு இருப்பா.
உன்னை கேனம் கேனம்பா,
போலாம் சுபத்திர வீட்டுக்கு போலாம்.
நீ செய்ய வேண்டாம் அவளே செஞ்சு விட்டுருவா போங்க.
சுபத்திரா.
கன்னியா சுபத்திரா வாடிங்க.
ஏ
கன்னியா சுபத்திரா வாடி.
ஏ மாப்பிள்ளை, ஏங்க என்ன தொடாதீங்க, ஏங்க என்ன தொடாதீங்க.
ஏண்டி அடி ஏண்டி என்ன அடி ஆச்சு?
ஐயோ
ஏங்க தொடாதீங்க, அவளுக்கு ரோகம் தாலுக்கும்.
ஏண்டி தொ ஏண்டி மன்னவர் வருவார் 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 வழி மீது விழி வைத்து காத்திருப்பிய, ஏன் இப்படி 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 பேய் அடிச்ச மாதிரி வந்து நிக்கிற?
டே ஆமாங்க. ஏங்க எங்க உங்ககிட்ட சொ ஏங்க உங்ககிட்ட நான் எப்படிங்க சொல்லட்டும்?
அதுக்கேண்டி சீலை கிழிக்கிற?
ஏங்க நீங்க பக்கத்துல வராதீங்க.
வாடிங்க. நீ எது சொன்னாலும் ஆமா, முன்னதான் கொஞ்சம் அவசர அவசரமா போயிட்டேன், இப்ப பொறுமையா இருந்து ஒரு மாசம் ஆனாலும் சரி நான் உங்கோடியா இருக்கிறேன்.
ஐயோ ஐயோ என்ன தொடாதீங்க. சரி ஏங்க இருங்க, ஏங்க இருங்க.
வாடி பஞ்சனைக்கு வாடி போலாம், வாடி பஞ்சனைக்கு போலாம்.
உங்களை ஏங்க என்னங்க சுடு தண்ணில காலை விட்ட மாதிரி இருங்க.
ஏண்டி?
ஏங்க இத்தனை நாளா என்கிட்ட வந்துட்டு போனீங்கல்ல, உங்க இத்தனை நாளா உங்ககிட்ட நான் கேட்கவே இல்லை.
உண்மைதான்.
இப்பதான் ஒண்ணு கேட்கணும்னு சொல்லி ஒண்ணு வந்திருக்கு.
உள்ள போய் கேட்கலாமா? அங்க கட்டில் மேல படுத்துக்கிட்டு கேட்கலாமா?
ஏங்க உங்களுக்கு நானும் ஆகி போச்சு, எனக்கு நீங்களும் ஆகி போச்சு.
ஆ,
இதுல என்ன எப்ப வேணா பண்ணிக்கலாங்க, சரிங்களா?
அதனால் என்ன சொல்ல வருகிறாய்?
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணுங்க நானு. ஆமாங்க. ஏங்க மேகலாவுக்கு போனீங்களா போகலையா?
மேகலோ என்னப்பா இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? போன உண்மைதான்.
ஏங்க என்கிட்ட என்ன சொல்லிட்டு மேகலோகம் போனீங்க?
ஆ, நான் உங்ககிட்ட அண்ணனை பார்க்க போறேன்னு போனேன்.
சரி விடுங்க. போனீங்கல்ல, அங்க மின்னலையா சந்திச்சீங்களா சந்திக்கலையா?
ஆ, உண்மைதான், சந்தித்தேன்.
அங்க என்ன நடந்தது?
அங்கு என்ன நடந்தது?
அவனால தான் மண்டை வச்சேன்.
அந்த சண்டாளி மின்னலொலியாகப்பட்ட என் மண்டையை உடைச்சி இப்படி ரத்தம் ஆறா பெருகி போகுது.
ஆ அப்படியா?
இந்த முகத்தோட எங்க அண்ணனை போய் பார்க்க முடியாது.
ஆ ஆ ஆ
ஆனா உங்கூட வந்தா நல்லா பார்த்து போகணும், என் காயத்துக்கு மருந்து போடுவ, இந்த காய ஆற வரல உங்கூட இருந்துட்டு போலாம் அப்படின்னு உன்னை தேடி வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆ,
ஏங்க என்கிட்ட வர மாதிரி இருந்தா நான் ஒண்ணு சோடா.
என் ஆசைக்கு நேசம் இல்ல, அன்புக்கு உரிமையான வாடி பஞ்சை வாயத்தான் பேசுவியா?
ஐயோ
அப்படி எப்படி?
ஏங்க என்கிட்ட வர மாதிரி இருந்தா நான் ஒண்ணு சொல்லுவேன், செஞ்சா தான் நான் உங்ககிட்ட படுப்பேன்.
ஆ, என்ன காரணம்?
என்ன காரணமா?
என்ன என்ன பண்ணணும்?
ஏங்க நான் சொல்றத ஒண்ணு கேட்கணுங்க.
என்னது?
மேகலாக சென்று மின்னலொளியா சந்தித்து வந்தால் மட்டுமே உனக்கு இங்க இடம், இல்லைன்னா இடம் இல்ல, நாட்டு விட்டு ஓடணும்.
மேகலோகம் சென்று மின்னல் ஒளியாலை சந்தித்து வந்தால் மட்டுமே இங்க இடம்.
மின்னலொளியா சந்தித்து வந்தால் மட்டும். ஆமாங்க,
அது வரல இந்த இங்க இடம் இல்லையா?
இங்க இடம் இல்ல, போயிட்டு இருக்கணும். ஐசு கெடா.
ஓடி ஓடி யாருக்கு?
ஓடு ஓடு ஓடு.
ஆ வரி என்னைய
ஆனா இருந்தாலும் எனக்கு எத்தனையோ பொண்டாட்டி இருந்தாலும் நான் என்னுடைய ஆசை மனைவி நான் எப்பதான் வருவேன் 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 வருவேன்னு சொல்லி எதிர்கொண்டு பாப்பா.
போவது
யாரு? போகவதி. அவளை மறந்துட்டேன். அவ வீட்டுக்கு போனா அந்த பாதாள குகையில வச்சு என்னை தாங்கு தாங்குன்னு தாங்க எத்தாயிட்டியா?
அதுக்கு என்ன என்ன எத்தான நானு
ஆ, பாதாள ஆளாக தேடி.
பாதியா பாடுறா வாடா.